ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதன் திசை ஆரம்பிக்க போகுது. அந்த புதன் என்ன கொடுக்க போகிறார்? அதாவது அந்த புதன் இரண்டு ஆதிபத்தியத்துக்கு உள்ள கிரகம். அறிவை நம்பி பிழைக்கும் மிதுனத்திற்கும் படிப்பை நம்பி பிழைக்கும் கன்னிக்கும் இந்த புதன் அதிபதி. இப்போ மிதுனத்தோடு புதன் சம்பந்தப்பட்டிருந்தால் அறிவால் பிழைக்கக்கூடிய தொழிலை அதனுடைய தசையில் கொடுப்பார். அறிவால் பிழைக்கிறதுனா என்ன? ஒரு செல்ஃபோன் பாக்கெட்டில் வச்சுருந்தா அதனோட தசை நடக்கும்போது அதை வச்சு அவங்க வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அவங்க அறிவால் அவங்க புத்தியால் சம்பாதிச்சு செட்டில் ஆகக்கூடிய நிலையை அந்த புதன் தருவார். கன்னி வீட்டோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். உயர்நிலை படிப்புகள், அதனால் வரக்கூடிய சம்பாத்தியங்கள், இதை வச்சு லைஃப்பை செட்டில் ஆகக்கூடிய அமைப்பில் அந்த புதன் கொடுக்கும். அப்போ ஒரு ஞான வீட்டுக்கும் ஒரு கல்வி வீட்டுக்கும் அதிபதியான புதன் தன் தசையில் என்ன கொடுக்கும்? புதன் பொதுவாக கெட்டிருக்கக்கூடாது. தனித்த புதன், எந்த பாவியருடன் சேராத புதன், நண்பருக்குள் நண்பர்களுக்குள் பரிவர்த்தனையான புதன், நட்பு வீடுகளில் இருக்கும் புதன். இந்த புதன் தன்னுடைய புத்தியில் என்ன கொடுக்கும்? பதினேழு வருஷ தசையில் தன்னோட புத்தி இரண்டு வருஷம் நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாள், அதாவது இருபத்தி எட்டு மாதம் இருபத்தி ஏழு நாள் தன்னுடைய பதினேழு வருஷ தசையில் அதனோட சொந்த புத்தி நடக்கும். அந்த புத்தியிலேயே பதினேழு வருஷம் என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சிடும். அப்போது ரெண்டு வருஷம் இரு நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாள் புதன் தசையில் புதன் புத்தி. பொதுவாக புதன் ஒருத்தருக்கு வந்து தசை வரணுமா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவங்க லக்கணப்படி வரணுமான் இருக்குது. இருந்தாலும் புதன் என்ன கொடுப்பார்? அதாவது இந்த தன்னுடைய சொந்த தசையில் பதினேழு வருஷத்து தசையில் சொந்த புத்தியில் ரெண்டு வருஷம் நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாளில் என்ன கொடுப்பார்? அதாவது பொதுவான புதன் கொடுக்கக்கூடியது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய எல்லா பொருளையும் கொடுத்துருவார். எல்லா பொருளும் வந்து சேரும். அந்த புத்தியிலேயே நல்ல மனைவியை கொடுப்பார். வரக்கூடிய கனவுகள் எல்லாம் நல்ல கனவுகளாக வரும். அந்த நல்ல கனவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த புதனுக்கு உண்டு. குலதெய்வம் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு அருள் புரியக்கூடிய அமைப்பில் எல்லாத்தையும் கிடைக்கக்கூடிய அமைப்பில் அந்த புதன் செய்யும். அந்த புதன் புத்தியில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். அப்படி பிறக்கக்கூடிய அந்த சொந்த புத்தியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லா குணமும் நலமும் பெற்று வாழக்கூடிய அமைப்பில் அந்த புதன் கொடுப்பார். அதாவது நல்ல புதன் இன்னும் என்ன கொடுப்பார்? பாவியருடன் சேராத புதன், தனித்த புதன், அதாவது தன்னுடைய நட்பு வீடுகளில் இருக்கும் புதன், இதுதான் தனித்த புதன். நல்லதை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய புதன் என்ன கூடிய என்ன கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சுப நிகழ்ச்சிகளாகவே கொடுப்பார். நல்லதை தான் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அறிவால் பிழைப்பது, ஞானத்தால் பிழைப்பது, கல்வியால் பிழைப்பது, இது போன்ற அமைப்புகளை தன்னுடைய சுய புத்தியில் கொடுக்கும். நல்ல ஒரு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு அந்த புதன் கொடுப்பார். தன்னுடைய தசையில் அந்த ரெண்டு வருடம் நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாளில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். அந்த சுய புத்தியிலேயே புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். நல்ல கல்வியை கொடுப்பார். ஏற்கனவே படிப்பு வந்து வரல, அதாவது அதுக்கு முன்னாடி நடந்திருக்கும் என்ன, சனி தசை நடந்திருக்கும். சனிசையில் சனி தசையில் தடைப்பட்ட கல்வியெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் புதன் தசை ஆரம்பித்தோடனே கொடுக்கக்கூடிய அந்த புதன் புத்தியிலேயே அந்த புதன் நல்ல புதன் கொடுப்பார். நல்ல மனைவியை கொடுப்பார். அந்த மனைவியால் நல்ல சுகத்தை கொடுப்பார். ஏற்கனவே சனி தசையில் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ஒரு சில உடம்பு சரியில்லாத அமைப்பெல்லாம் நீக்கி உறுதியான உடல் உறுதியான ஒரு உடல் அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த புதனுக்கு உண்டு. நல்ல நூதனமான வீடு, அது வரைக்கும் வீடு சரியாக அமைய சனி தசையில் அமையலை, கட்ட முடியல, செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இந்த புதன் மாற்றுவார். நல்ல வீட்டை வந்து ஒரு லேட்டஸ்டான ஒரு எல்லா சகல வ வ வசதிகளையும் உள்ளடக்கிய ஒரு வீட்டை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த புதன் தசை புதன் புத்தியில் அந்த இரண்டு வருடம் நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாளில் கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த புதன் கொடுப்பார். வியாபாரத்தில் விருத்தியை அளிக்கக்கூடிய அமைப்பில் அந்த புதன் கொடுப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா தன்னுடைய முன் அதாவது பெரியவர்களால் நல்ல ஆசி சன்ன ச நல்ல சன்மானங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை அந்த புதன் கொடுப்பார். நல்ல நிலையில் இருக்கும் புதன் தன்னுடைய சுய புத்தியில் ஜாதகத்தில் புதன் கெட்டு போகாத நல்ல நிலையில் இருக்கிற புதன் கொடுப்பார். அதே புதன் கெட்டு போயிருந்தால் பாவியருடன் சேர்ந்த புதன், ராகுவுடன் சேர்ந்த புதன், இந்த மாதிரி அமைப்பில் எதுவும் செய்ய முடியாத அமைப்பில் தன் தசையை நடத்த ஆரம்பிக்குது அப்படின்னா தன்னுடைய புத்தி காலங்களில், அதாவது ரெண்டு வருஷம் நான்கு மாதம் ப இருபத்தி ஏழு நாளில் என்ன நடக்கும்? புதன் கெட்டு போயிருந்தால் உடம்புல வரக்கூடிய அத்தனை வியாதியும் கொடுப்பார். காரணம், புதன் நரம்புக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். அதனால் அனைத்து வியா அனைத்து வத என்னென்ன வியாதி வ கொடுக்கணுமோ அத்தனை வியாதியும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த புதன் புத்தி கொடுக்கும். மனைவியும் குழந்தைகளையும் விட்டு பிரியக்கூடிய அமைப்பை அந்த சொந்த புத்தி கொடுக்கும்.
எல்லாத்துக்கிட்டையும் ஏற்கனவே ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு இருந்த நிலையில் புதன் கெட்டு போய் புதன் தசை புதன் புத்தியிலேயே எல்லாத்துக்கிட்டையும் சண்டை கட்டக்கூடிய அமைப்பை, சண்டை கட்டி பிரிஞ்சு கோபதாவுக்கு கோபதாபங்களுக்கு உட்பட அமைப்பையும் அந்த புதன் கொடுக்கும். ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த தனம் பணம் எல்லாம் நாசமாகும். அந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் வச்சுருந்தது எல்லாமே திருட்டு போகக்கூடிய அமைப்பையும் அந்த புதன் கொடுப்பார். அதே போல் அந்த நேரத்தில், அதாவது புதன் புத்தியிலேயே நெருப்பால் கண்டம், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த புதன் கொடுக்கும். நீரால் கண்டத்தை கொடுக்கும். அதே போல் உடம்புல வந்து அதாவது புதன் அதாவது நரம்புக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் என்பதால் உடம்புல அஜீரண கோளாறு இந்த மாதிரி வியாதிகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த புதன் தசை புதன் புத்தியில் புதன் கெட்டு போயிருந்தால் ராகுவோடு சேர்ந்துருக்குது, இல்லை ஒரு அஸ்தமன தோஷம் புதனுக்கு இல்லை, இப்போது சனியின் பார்வையில் இருக்கிறது, செவ்வாயின் நினைவில் இருக்கிறது, இது இணைந்து ஆறு எட்டில் ம மறைந்திருப்பது. இந்த போகிற அமைப்பில் புதன் கெட்டு போயிருந்தால் இந்த மாதிரி அந்த சம்பவங்கள்லாம் புதன் புத்தியில் நடக்கும். கல்வி ஏற்கனவே நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தால் கல்வியில் தடை வரும், எதையும் யோசிக்க முடியாத நிலை. புதன் கெட்டு போனால் அங்கே அறிவு இல்லை, புதன் கெட்டு போனால் அங்கே படிப்பு இல்லை. அந்த மாதிரி அமைப்பில் புதன் கெட்டு போயிருந்தால் தன்னுடைய தசா தசாவில் பதினேழு வருஷ தசாவில் புதன் புத்தி இரண்டு வருடம் நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாள்லேயே ஆரம்பத்திலேயே இதெல்லாம் காமிச்சிரும். பதினேழு வருஷமும் என்ன நடக்க போகுதுங்கிறது புதன் தசை புதன் புத்தியிலேயே தெரிஞ்சிடும். புதன் புத்தியில் புதன் புத்தி புதன் அந்தரம், புதன் புத்தி கேது அந்தரம், இதுலேயே ஒரு ஒரு அந்தரத்துலேயும் ஒரு ஒரு கிரகம் என்ன கொடுக்குதுன்னு தெரிஞ்சிடும். இந்த வீடியோவில் வந்து புதன் தசையில் புதன் நல்லா இருந்தால் என்ன கொடுக்கும், புதன் கெட்டு போயிருந்தால் என்ன கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் புதன் தசையில் கேது புத்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். Thanks for வாட்சிங்.